பூஜை ஏன் செய்ய வேண்டும்? ஏங்க நான் பூஜை செய்யணும்? காலையில் எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், வரோம். ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்னது? ஏன் நான் பூஜைலாம் செய்யணும்? பூஜைன்னு ஒரு விஷயம், சகுன உபாசனைன்னு ஒன்று பண்ணுறது எதுக்காக? எதுக்காக இப்படி உட்காந்து ஊதுபத்தி ஏற்றி அபிஷேகம் பண்ணி நான் ஒரு பூஜை பண்ணி சாப்பாடு வச்சு அதை என்ன சாமியாக சாப்பிடுது? அப்போ நான் ஏன் பூஜைன்னு ஒன்று ஏன் செய்யணும்? இதில் என்ன இருக்குது உள்ள அப்படின்றத இந்த பதிவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். பூஜை அப்படின்னா என்ன? முதல்ல அங்கேருந்து வருவோம். பூஜைனா என்ன? பூஜைங்கிறது என்னன்னா, ஒரு ரேஞ்ச் ஆஃப் டைம்குள்ளே நம்ம கமிட்டடாக ஏதோ ஒரு ஃபோக்கஸில் இருக்கோம். இதுதான் பூஜை. பேசிக்காக அதுதான் பூஜை. இல்லையே நான் வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் தானே இருக்கேன். பூஜையில் என்ன நடக்குது? பூஜையில் முதல்ல நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறோம், உட்காடுறோம், கிரவுண்ட் ஆகிறோம், ஃபோக்கஸ் பண்ணுறோம், அப்புறமா செய்கிறோம். பூஜையில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிளான் வச்சுட்டோம். முதல்ல நைவேத்தியத்திலேருந்து என்ன பண்ணலான்லேருந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணி அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் பூஜை பண்ணுறோம். ஓகே, பூஜைனா என்னது? எங்கே ஆரம்பிக்குது பூஜைங்கிறது? ஒரு அபிஷேகம் பண்ணுற இடத்துலேருந்து பூஜை ஆரம்பிக்குதா? கிடையாது. நாளைக்கு காலையில் நான் பூஜை பண்ணணும்னா அந்த நேரத்துக்கு பூ கிடைக்காது. போய் நான் பூ வாங்கிட்டு வந்து வச்சிருக்கணும். ஸோ ஒரு பூஜை நடக்கணும்னா அந்த பூஜை நடக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வாங்கிறதுலேருந்து இந்த பூஜை ஸ்டார்ட் ஆகுது. அப்போது ஒரு எண்டு டு எண்டு ப்ராசஸ், அந்த எண்டு டு எண்டு ப்ராசஸில் நம்ம எவ்வளோ க்ரைட்டீரியாஸ் அப்ளை பண்ணுறோம், எவ்வளோ விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ப்ராக்கெட்டை கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, அப்போ பூஜை ஏன் பண்ணுறோன்ற கேள்வியை மாடர்ன் டைம்ஸில் நம்ம கேட்கவே மாட்டோம். இன்னைக்கு காலகட்டத்தில் பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நிறையா விஷயங்களை வாழ்க்கையில் ஜகிள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே நமக்கு ஃபோக்கஸ் தான் முக்கியம். அது எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு பிளான் தான் முக்கியம். அப்போது அந்த ஒரு ஆட்டிடியூட் ஆஃப் பிளானிங் பிஃபோர், அந்த ஒரு ஆட்டிடியூடை நம்ம எங்கேருந்து நம்ம வந்து கல்டிவேட் பண்ண போகிறோம்? இந்த பூஜை செய்வது மூலமாக தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம கல்டிவேட் பண்ண முடியும். ஆக இந்த மாடர்ன் டைம்ஸில் நம்ம வந்து பூஜை செய்வதன் மூலமாக நமக்கு ஒரு சார்ட் அவுட் கிடைக்கும். இந்த பூஜை முறைகள்ன்றது அந்த காலத்திலேருந்து சகுன உபாசனையை ரொம்ப முக்கியமாக பெரியவங்கள்லேருந்து என் குருமார்கள்லேருந்து எல்லாருமே வலியுறுத்தி வர்றது மக்களுக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை பண்ணுறது தான் நம்ம வாழ்க்கையே. பொதுவாகவே நம்மளோட வாழ்க்கையே நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை யோசிக்கிறோம், யோசித்ததை செய்யணும்.
யாருக்காக யோசிப்போம்? நம்மளோட சுற்றத்தாருக்கும் மக்களுக்காகவும் தான் யோசிக்கணும். ஸோ இந்த மாதிரியான மக்களுக்காகவும் சுற்றத்தாருக்காகவும் யோசித்து அந்த விஷயத்தை செய்யணும். இதுதான் ச குணம். அந்த ஒரு குணத்துலேருந்து நம்ம அதை பண்ணுறோம். ஆக இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து எங்கிருந்து வரணும் அப்படியோ அந்த இடத்துலேருந்து வரணுங்கிறதுக்காக தான் இந்த சகுனோ உபாசனையில் பூஜை முறைகளெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து கல்டிவேட் பண்ணிட்டு, காலையில் எந்திரிச்சோன்னே பண்ணு, சாயங்காலம் இல்லை சாயங்காலம் பண்ணு அப்படிங்கிற இடத்துல அந்த ஆட்டிடியூட் நமக்கு இன்னேட்டாக பில்ட் ஆகிடும். அந்த பில்ட் ஆகிறதன் மூலமாக வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் இரிட்டேட் ஆகிறது ஃபஸ்ட்டு நிற்கும். அந்த இரிட்டேட் ஆகிறத நின்று இது நம்மளோட விஷயம் அப்படின்னு ஒரு பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய அந்த ஆட்டிடியூடே பூஜை செய்கிறதுல தான் பில்ட் ஆகுது. அதனால் பூஜை முறைகள் கற்றுக்கிட்டு பண்ணுவதன் மூலமாக வாழ்க்கையில் பெரிய அளவு பலன்கள் நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை.